ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pavakkai poriyal eppadi ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு வரது ஃபஸ்ட் டைமாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயத்தை ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கியதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்து நல்லா வதக்குவோம். பாருங்கள், பாவக்காய் நம்ம எப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோன்ட்டு. இது வந்து மூணு பாவக்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் காரத்துக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா நம்ம வதக்குவோம். மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா நம்ம வதக்கலாம். அருஞ்சுவையில் ஒன்று தான் இந்த கசப்பு. நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா இந்த கசப்பு சுவையை கண்டிப்பாக நம்ம உணவில் சேர்த்துக்கணும். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து ஒரு கொதி விடுவோம். இது வேகிற அளவுக்கு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். மூடி போட்டும் வேக வைக்கலாம், சும்மாவும் வேக வைக்கலாம். இது செத்த நேரத்தில் வந்துடும். இது கசப்புத்தன்மை மாறாமே அப்படியே இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாகற்காயின் பயன்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. பாகற்காயை இரைப்பையின் பூச்சிகளை கொல்லும், பசியை தூண்டும், பித்தத்தை தணிக்கும், பெண்களுக்கு தாய்ப்பால் சுரக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் இதோட இலைகள், பழங்கள் கூட மருத்துவ குணங்கள் மிக்கது. பாகற்காயில் அடங்கியுள்ள சத்துக்கள் vitamin A, B, C, beta carotene, இரும்பு சத்து, ஜிங்க், பொட்டாசியம், மேங்கனீசு, மேக்னீசியம் போன்ற தாது உப்புக்கள் நிறைந்துள்ளது. பாகற்காயில் உள்ள பயன்களும் சத்துக்களும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் பாகற்காயில் தேங்காவை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். தேங்காய் துருவுனதோ இல்லை அரைச்சதோ நம்ம சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்குவோம். உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாகற்காய் கசப்பு தன்மையோடு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.